கோழி கருங்க முட்டை காட்டி மனித மாதிரி ஒழுங்காத்தான் குடியா சாப்பாடுலாம் எப்படி இருந்தது நல்லா இருந்துச்ச பேசவே மாட்டேங்கிற ரொம்பிருக்க வாய்க்கு ருசியா சமைச்சு வச்சிருக்க நல்லா இருந்ததுன்னு ஒரு சொல்ல கூடாது நந்தி கட்ட நீ உனக்கு போட்ட சோத்த ஒரு நாய்க்கு போட்டிருந்த வாலையா தான் என்ன வாயவே திறக்க மாட்டேங்கிற நாயே ஐயோ ஐயோ இப்பதான் வரீங்க

சில தர்மங்களை உங்கள்கிட்ட போராடி கேக்குறதுக்காக நான் வந்திருக்கிறேன் சோ நான் என்னுடைய சொந்த செலவுல தேலாபிஷேகம் பாலாபிஷேகம் பஞ்சாமரண அபிஷேகம் ஹேய்யா எவ்வளவோ செஞ்சுருக்கறனே உனக்கு நான் தேர் இழுத்து இருக்கிறனே இந்த கை தேர் இழுக்கலாமா இழுத்தனே இழுத்த இழுப்புக்கெல்லாம் வந்துட்டே ஆனா ஓட்டு என்றப்ப மட்டும் ஒதுங்கிட்டேயே பா ஏ ஒட்டியை தாழ்ந்து பொட்ட ஒண்ண போல ஓட்டு மேல் மூடி வந்து என்னங்க என்னங்கதே மிட்டாய பரி கொடுத்த பச்சை புள்ள மாதிரி அழுதுகிட்டு என்ன இந்த கதை பாருங்க தெய்வத்துக்கு செஞ்ச மாதிரி ஜனங்களுக்கு நீங்க ஏதாவது செஞ்சிருக்கணுங்க செஞ்சா செஞ்சனே நபர் ஒண்ணுக்கு நாற்பது ரூபான்னு நாசமா போறவனுங்க இந்த நடுத்தெருவுல நிக்க விட்டுட்டாருங்க போற விடுங்க இடைத்தேர்தல் வராமையா இருக்க போகுது ஜெயிப்பம் போகுது ஆமா ஜெயிச்சு கேஷ் அரசன் அவ்வளவு நிச்சயமா எப்படி சொன்னேன் இப்ப ஜெயிச்சாரியா மாறப்பான்னு அவர் இனிமே அடிக்கடி பிளேன்ல தானே போவாரு ஒரு சமயம் போலவா இருக்கும் இடைத்தேர்தல் வருங்க கொஞ்சம் தள்ளியா இடைத்தேர்தலுக்கு வில்வ அர்ச்சனை லட்ச அர்ச்சனை எல்லாம் மறுபடியும் நான் செய்வேன்னு நினைக்கிறியா நடக்கவே நடக்காது உன்ன ஒரு கை பார்த்தே தீர்வேன் சாரி என்னவோ நான் ஓட்டு போடாம இவன் தோத்து போன மாதிரி இல்ல என்ன வந்து திட்டிட்டு போறான் ஏன் ஓட்ட கொடுத்தா இவன் என்ன ஆவான்

இவன் பொண்ணு பக்கத்துல நிக்கிறான் வேற எதுக்கும் நிக்கிறாங்க நம்ம இங்க நிக்க கூடாதுமா அப்படி போ இல்ல வருமான சும்மா இருக்க சாமி இருக்குல்ல சாமியாவது பூதமா இருக்குங்க சாமி என்ற என்ன சாமின்றா உன்ன பூதம்ன்ற என்ன இப்போ கண்ணத்துல போட்டுக்கோங்க கன்னத்துல போட்டுக்கவா

கொஞ்சம் நீங்க தப்பா நடக்க கூடாது பாத்து நிக்க வச்சது இது உண்மையான கடவுளா இருந்ததுன்னா இப்படி நிக்கிற காலை இப்படி மாத்தி நிக்க சொல்லு பாது போதும் பூசாரி இவங்க ரெண்டு பேருக்கும் பக்தி வர்ற வயசா இல்ல படிப்பு வர்ற வயசா இவங்கள பார்த்தா ரெண்டுமே வராத போலத்தான் எனக்கு தோணுது அப்புறம் இங்க வந்திருக்கிறாங்க அசாண்டவனை எனக்கும் தெரியல நீ ஒரு மண்டியா இவங்க ரெண்டு பேருக்கு சந்திச்சு சௌகரியமா பேசுறதுக்கு வேற இடம் கிடைக்காம இது ஒரு மடம் நான் ஒருத்த அனாதையா இருக்கேன் இங்க வந்து இவங்க என்ன செஞ்சாலும் நான் கேட்கவா போறேங்கிற தைரியம் ஐயா நமச்சிவாயம் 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 உனக்கு அவங்களுக்கு நான் எழுச்சவாய இதுக்கு மேல இத கோயிலான்னு நினைச்சுக்கிட்டு நான் இங்க இருக்க மாதிரி என்ன அடிக்கணியா அடிக்கணும்ன்றியா

என்ன கொழுப்பு அவங்கள பிரிக்க உங்களாலேயே நாயா அவங்கள பிரிக்கிறேன் எனக்கு என்ன வேற வேலை இல்லையா அதுக்கெல்லாம் நவகிரகங்கள்லாம் இருக்கையா ஏன் ஆண்டவனே அந்த நவக்கிரகங்கள் உங்கள ஒண்ணுமே பண்ணாத பண்ணாமையா தெருவுக்கு வந்திருக்க இருக்காலும் ஆண்டவனை கோயிலுக்குள்ள வந்து தப்பு பண்ற இவங்களை சும்மா விடக்கூடாது என்ன பண்ணணும் சொல்ற உங்க நெத்தி கண்ண கொஞ்சம் போல திறந்து என்ன பொடி டப்பிய தொடர சொல்ற மாதிரி தொடர சொல்ற ஏற்கனவே இந்த ஊர் உலகத்தில் நடக்கிற அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் பார்த்து ரெண்டு கண்ணு எரியுது நீ என்னடான்னா என் மூணாவது கண்ணையும் தொடடான்ற புசாரி அந்த ஒரு கண்ணாவது எனக்கு மின்சட்டு விடு அது போட்டோம் இவங்கள எரிச்சு என்ன ஐயா பிரயோஜனம் வேற யாரை எரிக்கலாம்ன்றீங்க இவங்களுக்கு காதல் உண்டாகுது அதுக்கு மூல காரணம் யாருன்னு தெரிஞ்சு அவன எரிக்கணுங்க அதான் அவன்தாயா மர்மகன் மன்மகன் அவன் எரிச்சிட்டா அப்புறம் காதலே இல்லாம போயிடுங்க கொஞ்ச நாளைக்கு இல்லாம தான் போட்டுமே அது அநியாயங்க யோ இப்ப இருக்கிற ஜனத்தொகைய பார்த்தா நீங்க ஏழு தலைமுறைக்கு பண்ண வேண்டிய காதலை இந்த ஒரு தலைமுறையில பண்ணி தொலைச்சிட்டீங்க கொஞ்ச நாளைக்கு ரெஸ்ட் எடுங்க பழகி போச்சுங்க ஆண்டவனே பழகி போச்சா உனக்கா முதல்ல ஒன்னு எரிக்கணியா கையடியா உனக்கெல்லாம் துறக்க மாட்டேயா யோ பூசாரி ஒரு அறிஞர் சொல்லி இருக்கிறாரு இப்ப இருக்கிற ஜனத்தொகையை கட்டுப்படுத்தல இன்னும் பத்து வருஷத்துக்கு அப்புறம் இந்த உலகத்துல மனுஷன் நிக்கிறதுக்கு தாயா இடம் இருக்குமா அப்புறம் நின்றுகிட்டேதான் எல்லாம்

சிவன் இங்கிலீஷ் பேசுறாருன்னு பாக்குறியா நீ தானையா நான் தூண்ல இருக்கேன் துரும்புல இருக்கேன்னு அப்ப இங்கிலீஷ்ல மாத்திர நான் இல்லையா ஏன் ஆண்டவனே இப்ப இங்கிலீஷ்ல சொன்னீங்களே அதுக்கு என்னங்க அர்த்தம் மாணவ சமுதாயத்துல இருந்துதான் ஒழுங்கான வருங்கால சந்ததியே உருவாகுதுன்னு மகாத்மா காந்தி எவ்வளவு நம்பிக்கையோட சொல்லியிருக்காரு பாத்தியா பூசாரி மாணவ சமுதாயத்தை நம்பியா இவ்வளவு பெரிய வார்த்தையை சொல்லிருக்காரு

என்னுடைய கொள்கையை இந்த நாட்டில் இருக்கிற பிச்சைக்காரர்களை ஒழிக்கிறதாம் என்னுடைய கொள்கையை பின்பற்ற ஒவ்வொருத்தரும் கடைசி மூச்சு இருக்கும் வரை பிச்சைக்காரர்களை ஒழித்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு மீட்டிங்ல மைக்க தட்டி மறந்துட்டீங்களா தான் திருப்பி தட்டாரு தேர்தல் காலத்துல ஓட்டு வாங்கறதுக்காக சிலதை கொள்கைன்னு சொல்ல வேண்டியதுதான் தோட்ட உடனே விட்டு வேண்டியதுதான் அதுக்கு என்ன சொல்லி உங்க கொள்கையை அவ்வளவு சாதாரணமா நினைக்காதீங்க பிச்சைக்காரங்களை ஒழிக்கிறது நல்லதுன்னு எனக்கும் பட்டுது

நான் தோத்ததும் இல்லாம என்ன தலைமறைவா வேற இருக்கு சொல்றியா இப்பதான் நான் ஏன் தோத்தேன்னே புரியுது எல்லாமே புரியாது தொண்டனுங்க கொல விஷயமா யாருகிட்டயாவது என் பேரை சம்பந்தப்படுத்தி பேசிட்டியா இதுவரைக்கும் யாரும் கேட்கலங்க இனிமே யாராவது கேட்ட என்னங்க சொல்ல அப்படியா இந்த ஏரியா பக்கம் நீ எங்க இருக்க கூடாது பாம்பே கல்கட்டா ஏன் டெல்லிக்கே போயிடு நீங்க எலக்ஷன்ல ஜெயிச்சு டெல்லிக்கு போக வேண்டியது பாவம் நீங்க தோத்து இப்ப நான் டெல்லிக்கு போறேன் அங்க போய் நம்ம கொள்கையை பரப்பட்டுங்களா இனி நமக்கு கொள்கையே வேண்டும் யாரோ கதவு தட்டா மாதிரி இருக்குது எந்த நேரமும் குப்பு குப்புன்னு வேர்க்க விடுறாங்க தவிர காஞ்ச பாடா இல்லையே யாரும் நம்ம தாக்கிட்டா கொலகார நீ எப்படா போய் பார்த்தா ஒரு விதி என்ன

கிராமக்காவிய வியாபாரம் ஒரு பெரிய புள்ளியா இருக்க முடியுங்களா ஐயோ என்ன சொல்லிட்டீங்க அஞ்சு லட்சம் பெரிய புள்ளிதான்

ஆண்டவரே நீங்க வந்ததுல இருந்து எதுக்கோ விளக்கங்கள் சொன்னீங்க அறிவுரைகள் சொன்னீங்க அற்புதமா இருந்தது ஆனா என் விஷயத்த மறந்துட்டீங்களே பூசாரி சாரி ஐ ஆம் வெரி சாரி நான் பூலோகத்துக்கு எதுக்காக வந்தனும் அதையே மறந்துட்டேயா உன் பொண்ணோட கல்யாண விஷயம் தானே ஆமா ஆண்டவனே ஆமா பூசாரி நீங்க தான் எதுக்கு எடுத்தாலும் காலம் வரட்டும் காலம் வரட்டும்னு சொல்லுவீங்களே அந்த காலம் வரட்டுமே காலம் வரட்டும்னு நாங்க சொல்லலாம் ஆனா கடவுள் நீங்க சொல்லலாமே எப்படியா நீ திருப்பதி திருச்செந்தூர் பழனி ஐயப்ப கோயில் பக்தர்கள் கூட்டம் அபிஷேகம் ஆராதனை தேர் திருவிழா ஜாம் ஜாம் நடக்குது அதுக்கு நேர் மாறா எத்தனையோ கோயில்கள்ல விளக்கேத்த கூட நாதி இல்லாம வருஷ கணக்கா பூட்டியே கிடக்க அதை பத்தி நீ என்ன நினைக்கிற பூசாரி ஆகையினால கடவுளுக்கும் வரணும் என்னம்மா பாத்து பார்க்காத மாதிரி போறீங்க ஒண்ணும் இல்லப்பா குடும்பத்துல கொஞ்சம் குழப்பம் இருக்காதா பின்ன பாப்பிட்ட ஒரே பொண்ணுக்கு காலகாலத்துல கல்யாணம் ஆகலன்னா எந்த தான் மனோருத்தம் இருக்காது என்னப்பா செய்யறது நானும் தினமும் கோயிலுக்கு போய் அந்த ஆண்டவனை கையெடுத்து கும்பிடாத நாளே இல்லை ஆனா அந்த ஆண்டவனா எங்க விஷயத்துல கொஞ்சம் கூட அசைய மாட்டேங்கிற அந்த ஆண்டவன் அசையலன்னா என்னம்மா அந்த ஆண்டவனையே அசைச்சுட்டான் என்ன ஆண்டவனை அசைக்கிறதா என்ன சொல்ற நம்ம நாட்டு விக்ரங்களுக்கு வெளிநாட்டுல ஏகப்பட்ட மதிப்பு இருக்கு அதே மாதிரி விக்கிரங்கள் செய்யறதுக்கு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்காங்க நம்ம தான் நிறைய இருக்குதே அதுல ஏதாவது ஒண்ணு எடுத்து கொடுத்தா போதும் என்ன திருடவா சொன்னேன் நீங்க அந்த எடுத்து கொடுத்தீங்கன்னா அவங்க பார்த்து அதே மாதிரி ஒரு படத்தை எதிக்கிட்டு விக்கிரகத்தை திருப்பி கொடுத்துருவாங்க பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் கொடுப்பாங்க ஐயோ நீ என்ன சொன்னாலும் சரி கடவுள் விக்கிரகத்தை மட்டும் கையால தொடமாட்டேவா நீங்க தொடாதீங்க கோவில் சாவி உங்க வீட்டுல தானே இருக்கும் அது ஒரு ஒன் அவருக்கு எடுத்து கொடுங்க உங்க பொண்ணுக்கு வாழ்வு கிடைச்சிடும் இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரியக்கூடாது படாதீங்க நம்ம ரெண்டு பேரை தவிர வேற யாருக்கும் தெரியாது